காலைமலரில் இனி தமிழ் அமுதம் வழங்குகிறார் முனைவர் மா வே பசுபதி அவர்கள்.
பெரியவர்கள் கீழ்மை குணங்களையும் செயல்களையும் வெறுத்து ஒதுக்குபவர்கள். அது மட்டுமன்று, கீழ்மை குணங்களையும் செயல்களையும் தம்மை சார்ந்தவர்களிடத்தும் வாராமைக்கான வழிவகைகளை சொல்லி நெறிப்படுத்துபவர்களும் அவர்களே ஆவர். ஆசிரியன் என்ற சொல்லும் இப்படியான ஒரு பொருளடுத்தம் உள்ளதே. ஆசு என்பது குற்றம். ஈரியன் என்பவன் குற்றத்தை தன்பால் நீக்கிக் கொண்டு பிறர்பால் நீக்குபவன். அப்படி என்றால் அவனிடம் குற்றம் இருந்தது என்றாகும். சில புதிதாக குற்றங்களாக அறிவிக்கப்படும். நேற்று வரை பிழையற்றதான ஒரு செயல் சமுதாய காரணங்களால் இன்று முதல் பிழையானது எனப்படும். நெகிழி பையை உபயோகிக்காதீர்கள் என விழிப்புணர்வு பரப்புரை செய்ய புறப்படுபவனே அச்செய்தி அடங்கிய துண்டு பிரசங்களை நெகிழி பையில் வைத்து எடுத்து போகலாமா? கூடாது என்பவன் தான் முதலில் தன்னை ஒழுங்குபடுத்தி கொண்டுதானே பிறருக்கு சொல்ல வேண்டும். அதுபோன்ற காலங் மாறுபாடுகளால் முன்னர் அனுமதிக்கப்பட்டவை மாற்ற வேண்டிய ஆசுகள் முதலில் தன்னிடம் அகற்றிக்கொண்டு பிறகு பிறருக்கு உபதேசிக்க வேண்டும். ஆசிரியர்கள் பெரியவர்கள் அப்படித்தான் செய்வார்கள். தான் மாறி பின்னர் பிறரை மாற்றுவதற்கு சொல்லும் சொற்களே மந்திரங்களாக பயன்தரும். அப்படிக்கில்லாத அறவுரை வெற்றுரைகளாக காற்றில் கரையும், எள்ளலையும் ஈட்டித்தரும். சிறியவர்கள் எனப்படும் குணக்கேடர்கள் பெரியவர்களிடம் சார்ந்து நல் அறவுரைகளை கேட்டு திருந்த வேண்டும். சிறியார் என வள்ளுவம் மற்றும் பிற அறநூல்களும் நீதி நூல்களும் குறிப்பிடுவது குணக்கேடர்களையே என அறிதல் தகும். பெரியவர் என்ற தகுதியும் முற்றப்பெறாமல் சிற்றினத்தாரும் ஆகாத இடைப்பட்டவர்களுக்கே சிற்றினம் சேராமை என்ற அறவுரை பொருந்தும். பெரியாரை துணைக்கோடல் என்ற அறவுரை இடைப்பட்டவர்களுக்கும் சிற்றினத்தாருக்கும் பொருந்தும். சிறியார் பெரியாரை சார்ந்து அறவுரைகள் கேட்பது அரிதுதான். நல்லூர் இருந்து அப்படி நடக்குமானாலும் பழக்க தோஷத்தால் பெரியவர்களுக்குரிய மரியாதை தருவது அரிதினும் அரிது. பிழைகள் செய்து பெரியவர்கள் மனத்தை புண்படுத்தி விடுவார்கள். இந்த இக்கட்டான நிலையிலும் பெரியவர்கள் ஒரு முறைதான் மன்னிப்பார்கள் என்கிறார் முன்துறை அரையனார். இதற்கு வாழை மரம் ஒரு முறைதான் குலை தள்ளும் என்று சான்று பகர்கிறது அவரோடு பழமொழி நானூறு வெண்பா. முன்னும் ஒரு கால் பிழைப்பானை ஆற்றவும் பின்னும் பிழைப்பப் பெறுபவோ, இன்னிசை யாழின் வண்டு ஆர்க்கும் புனல் ஆர எனுமோ வாழை இருகால் குலை என்னும் பழமொழிப்பாட்டு இக்கருத்தை இனிது இயம்புகிறது.
முனைவர் மா வே பசுபதி அவர்கள் வழங்கிய தமிழமுதம் பருகி மகிழ்ந்தோம்.